الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்களிலிருந்து இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஃபஜ்ர், அதிகாலை, மக்காவுல இறக்கப்பட்ட அத்தியாயம். 30 வசனங்கள். இது 89வது அத்தியாயமா இருக்கு. இந்த சூறாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயே மிக வலுவாக இருந்த சமூகத்தை அல்லாஹ் தஆலா இரம் கோத்திரனான அந்த மக்களை எப்படியெல்லாம் ஆது கூட்டத்தார், பாறைகளை குடைந்து வாழ்ந்த சமூது கூட்டத்தார், பெரும் படைகளுடைய ஃபிரௌனு, எல்லை மீறி போன அந்த கூட்டங்கள்லாம் எப்படியெல்லாம் சீரழிஞ்சு போனாங்க அப்படிங்கறது அல்லாஹ் தஆலா எப்படி அழிக்கப்பட்டாங்க, அது நடந்த விஷயங்கள்லாம் என்னங்கிறத அல்லாஹ் சொல்றான். அதுக்கடுத்து வந்து மக்கள்லயே சிலர் நல்லது நடந்தா இறைவனை பாராட்டுறாங்க, கெட்டது நடந்தா பழிப்புக்குரிய ஒரு விஷயமா கெட்ட குணம் கொண்ட மனிதர்களா இருக்காங்கிற செய்தி. அனாதைகளை வந்து மதியாத மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி, ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டாத மக்கள், பரம்பரை சொத்தை தின்று தீர்க்கக்கூடிய செல்வத்தை விரும்பக்கூடிய மனிதர்கள், அவங்கள பத்தி மறுமை நாள்ல பூமி தகர்க்கப்படும், வானவர்கள் அணியணியா வருவாங்க, மனிதர்கள் உணர்வு பெறுவாங்க, உணர்வு பெற்று எந்த ஒரு பயனும் அளிக்காது, அப்ப புலம்புவாங்க, அதுவும் எந்த ஒரு பிரயோஜனமும் கொடுக்காதுன்றத சொல்லி நல்ல ஆத்துமாக்கள் மனநிறைவான வாழ்க்கை பெறுவாங்கங்கிறதையும் நான் சொல்றேன். ஓகேடா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். வைகறை பொழுதின் மீது சத்தியமாக, மேலும் 10 இரவுகளின் மீதும் இரட்டை மற்றும் ஒற்றையின் மீதும் சென்று கொண்டிருக்கும் இரவின் மீதும் சத்தியமாக. அறிவுள்ள ஒருவருக்கு இனியும் சத்தியம் தேவையா என்ன? ஆது கூட்டத்தாருடன் உன் இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீ கவனிக்கவில்லையா? அவர்கள் உயரமான தூண்களுடைய இரம் எனும் நகரவாசிகள்.
அவர்களை போன்று எந்த சமுதாயமும் உலக நாடுகளில் படைக்கப்படவில்லை. மேலும் பள்ளத்தாக்கில் பாறைகளை குடைந்த சமூது சமுதாயத்தாருடனும் மேலும் முளைகளுடைய ஃபிர்அவுனுடனும் உம்முடைய இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்திருந்தார்கள். இறுதியில் அவர்கள் மீது உம் இறைவன் தண்டனையின் சாட்டைகளை பொழிந்தான். உண்மையில் உன் இறைவன் குறிவைத்து காத்து கொண்டிருக்கின்றான். ஆனால் மனிதனின் நிலை எப்படி இருக்கின்றதெனில், அவனுடைய இறைவன் அவனை சோதிக்க நாடினால், மேலும் அவனை கண்ணியப்படுத்தி அருட்கொடைகளையும் வழங்கினால், என்னுடைய இறைவன் என்னை கண்ணியப்படுத்தினான் என்று கூறுகின்றான். மேலும் அவனை சோதிக்க நாடினால், மேலும் அவனுடைய வாழ்க்கை வசதிகளை குறைத்து விட்டால், என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று கூறுகின்றான். ஒருபோதும் இல்லை. ஆனால் அனாதையுடன் கண்ணியமாய் நீங்கள் நடந்து கொள்வதில்லை. மேலும் வறியவருக்கு உணவளிக்க ஒருவரை ஒருவர் தூண்டுவதும் இல்லை. மேலும் வாரிசு சொத்துக்களை முழுமையாக நீங்கள் விழுங்கி விடுகின்றீர்கள். மேலும் செல்வத்தின் மீது அளவு கடந்த மோகம் கொண்டுள்ளீர்கள். ஒருபோதும் இல்லை. பூமி தூள் தூளாக அடித்து நொறுக்கப்படும் போது, மேலும் வானவர்கள் அணி அணியாக நிற்கும் நிலையில் உம் இறைவன் வருகை தரும்போது, மேலும் அந்நாளில் நரகம் கண்ணெதிரில் கொண்டு வரும்போது அந்நாளில் தான் மனிதன் புரிந்து கொள்வான். அப்போது அவன் புரிந்து கொள்வது என்ன பயனை அளிக்கும்? அவன் புலம்புவான், ஐயக்கோ, எனது இந்த வாழ்க்கைக்காக சில ஏற்பாடுகளை நான் முன்னரே செய்திருக்க கூடாதா? அந்நாளில் அல்லாஹ் தண்டிப்பது போல் தண்டிப்பவர் எவரும் இல்லை. அவன் கட்டுவது போல் கட்டுபவரும் எவரும் இல்லை. மற்றொரு புறத்தில் அறிவிக்கப்படும், ஓ அமைதியடைந்த ஆன்மாவே, செல் உன் இறைவனின் பக்கம். உன் நல்ல முடிவை கொண்டு மகிழ்ந்த நிலையில், மேலும் உன் இறைவனின் திருப்தியை பெற்ற நிலையில் இணைந்து விடு என்னுடைய நல்லடியார்களுடன். மேலும் புகுந்து விடு என்னுடைய சுவனத்தில்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல அழகான முறையில சத்தியம் பண்ணி அல்லாஹு தாலா சொல்றான். நல்ல அறிவு உடையவர்களுக்கு இதுல நல்ல ஒரு விஷயம் இருக்குது. எப்படி பாருங்க, ஆது கூட்டத்தை, சமூது கூட்டத்தை, தூண்களோட இரம் வாசிகளை, இன்னும் உலக நாடுகள்ல எப்படியெல்லாம் அவங்க படைக்கப்பட்டாங்களோ அவங்கள, இன்னும் பாறைகை கொடுத்து பள்ளத்தாக்குல வீடுகள் அமைந்த சமுதாயத்து அந்த சமூக கூட்டத்தை, பிற அவனுடைய கூட்டத்தை எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்களா? உலக நாடுகள்ல அவங்க எல்லாம் வரம்பு மீறி செஞ்சாங்க, குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க. கடைசியில இறைவனுடைய தண்டனை எப்படி வந்துச்சு, எப்படி அழிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பாத்தீங்களா? உண்மையிலேயே இறைவன் வந்து அநியாயம் செய்யக்கூடிய மக்களை குறி வச்சு பாத்துக்கிட்டே இருக்கான், கரெக்டா தண்டிப்பான் அப்படிங்கிறத பாருங்க. ஆனா இந்த மனுஷன் ஏதோ அற்கொடைகளை சுவைக்க கொடுத்தா கண்ணியப்படுத்திட்டா, எனக்கு அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான், எல்லாம் எனக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லி புகழ்றான். ஆனா சோதனைகளை கொடுத்துட்டா ஏன் நீ அல்லாஹ் இழிவுபடுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான். நீங்க ஒரு விஷயத்த யோசனை பண்ணி பாருங்க. நீங்க அனாதைகளை ஆதரிக்கிறீங்களா, கண்ணியப்படுத்துறீங்களா? கண்ணியப்படுத்துறது இல்லைன்றே சொல்றான் அல்லாஹ்.
வறியவர்களுக்கு உணவு கொடுக்கறது இல்ல, தூண்டுறது இல்ல, அது இல்லாம வாரிசு சொத்துக்களை நீங்க முழுங்கிடுறீங்க, மோசடி பண்றீங்க, செல்வத்தின் மேல அளவு கடந்து மோகம் கொண்டு இருக்கிறீங்க. அதனால உங்களோட பாவத்துக்கு உங்களுடைய வரம்பு மீறுறதுக்கு தானே தண்டனை. அப்போ அல்லாஹ்வை நீங்க எந்த வகையிலும் குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒரு நிகழ்வை நினைச்சு பாருங்க, நாளை ஒரு நாள் வரும், அப்போ வானம் பூமி எல்லாம் தூள் தூளா நொறுக்கப்படும். வானவர்கள்லாம் அணியணியா வருவாங்க, கண்ணுக்கு முன்னாடி நரகத்தை கொண்டு வந்து வைப்பாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சு எந்த ஒரு பலனுமே கிடையாது. ஐயோ, நம்ம ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையில முன்னாடியே ஏதாச்சும் செஞ்சு அனுப்பியிருக்கலாமே, நோன்பு வச்சிருக்கலாமே, தொழுதிருக்கலாமே, நபி சொன்னதை கேட்டிருக்கலாமே, ஹலால் ஹராம் பேணி இருக்கலாமே, மோசடி பண்ணாம இருந்திருக்கலாமே. அன்னைக்கு வந்து அவ புறம் பேசினாலே காது கொடுத்து கேட்டு ஈழு ஈழுன்னு சொல்லி அப்படியான்லாம் சொன்னமே, ஆஹா இதெல்லாம் செய்யாம இருந்திருக்கலாமே, நம்ம அதுக்கு பதிலா ஒரு 4 தஸ்பீஹ சொல்லியிருக்கலாம், ஒரு ரெண்டு குர்ஆன் வசனத்தை ஓதி இருக்கலாம், ஒரு வசனத்தை சிந்திச்சு பார்த்திருக்கலாம், இப்படிலாம் செஞ்சிருக்கலாமே முன்னேற்பாடா அப்படின்னு புலம்புவாங்க. ஆனா பிரயோஜனமா? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதெல்லாம் இப்ப யோசிக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த நாள்ல நீங்க புறக்கணிச்சு வாழ்ந்ததுனால உங்களை அவனை மாதிரி யாருமே தண்டிக்க முடியாது, அவனை மாதிரி யாரும் கட்ட முடியாது. அப்படி ஒரு கட்டு, அப்படி ஒரு தண்டனை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு, மற்றொரு புறத்துல அல்லாஹ் சொல்றான், யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்த மர்தியா. அந்த அல்லாஹ்வ அழகா தக்வாவோடு அழைத்த அந்த ஆன்மாக்களை பார்த்து சொல்லப்படும், வாங்க உங்களுடைய நல்ல முடிவின் பக்கம், மகிழ்ச்சியான வாழ்க்கையின் பக்கம், அல்லாஹ்வின் திருப்தியின் பக்கம் வாங்க, நுழையுங்க என்னுடைய நல்லடியார்களே, மற்ற நல்லடியார்களோட வாங்க, என்னுடைய சொர்க்கத்துல நுழையுங்க, இதை என்ஜாய் பண்ணுங்க, அனுபவிங்கன்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட மக்களும் இருக்கிறாங்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.